ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் நான்கு ஐந்து ஆறாம் இடங்கள்ல இந்த வாரம் முழுவதும் இருக்கிறார். வாரத்தின் ஆரம்பத்தில் அவர் கடகத்திலேயே மூன்றாம் அதிபதியாக வலுவாக இருப்பார். முதல் திங்கக்கிழமை திங்கக்கிழமையிலிருந்து அந்த திங்கக்கிழமை ஃபர்ஸ்ட் நாளே இந்த வாரத்தின் ஆரம்பமான திங்கக்கிழமையிலேயே முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு தம்பி தங்கைகளால் ஏதேனும் லாபங்கள் இருக்கும். திங்கக்கிழமையில ஒரு நல்ல அறிமுகம் கண்டிப்பாக இருக்கும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல அவர் கிரகண தோஷத்துல வந்தாலும் கூட பௌர்ணமி அமைப்புகள்ல இருக்கிறார். இந்த ஐந்தாம் இடத்துல வந்து வியாழன் வெள்ளிக்கிழமைகள்ல அவர் வரும்போது மிகப்பெரிய யோக பலன்கள் கண்டிப்பாக உண்டு. என்னங்கையா யோக பலன் இருக்கும்? நல்ல சிந்தனைகள் இருக்கும், தெளிவாக முடிவெடுக்க போகின்ற ஒரு அமைப்புகள் இருக்கும். இது வரைக்கும் அந்த வேலையில, தொழில்ல, வியாபாரத்துல, குடும்பத்துல என்ன முடிவு எடுக்கிறதுன்றத தடுமாற்றத்துல இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் நல்ல வாரம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் வந்துடுறாரு. ராசியே புனிதமாக இருக்கிறது. ராசிநாதன் உச்சத்தை அடைந்திருக்கிறார். பதினோராம் பாவகம் மிகுந்த வலிமையாக இருக்கிறது. சனி, ராகு, சூரியன், சுக்கிரன் எல்லா கிரகமும் பதினோராம் பாவத்துல போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கு. பதினோராம் பாவகம் வலுத்திருந்தாலே போட்டிகளற்ற, எதிரிகளற்ற, அதாவது ஆளே இல்லாத கிரவுண்டில் நீங்க மட்டும் தனியா ஆடி ஜெயிக்கிற மாதிரியான சில விஷயங்கள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆகவே பெரியாக பெரிதாக சோதனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்கின்ற கடைசி நாட்கள்ல ஆறாம் இடத்துல பௌர்ணமி சந்திரனாக இருக்கனால சுப கடன்களுக்காக ஏதேனும் வீட்டுக்காக வாகனத்திற்காக கடன்கள் வாங்கக்கூடிய சூழல்கள் வரும். அந்த கடன்கள் வாங்கினாலும் அதை அடைச்சிட முடியக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வளர்ச்சிக்கான கடன்கள் தான் அமையும். வேலை அந்த ரெண்டு நாட்கள்ல கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். வார இறுதி நாட்கள்ல ஏதேனும் சிலருக்கு வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு வரக்கூடிய தன்மைகளும் உண்டு. பெரிய சோதனைகள் எதுவும் இப்போதைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இல்லைங்க. தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக இருப்பவர்களுக்கு இப்போது நான் சொன்னதை விட கூடுதல் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அருமையான யோக வாரமாகத்தான் இந்த வாரம் அமைந்திருக்கிறது. ஏப்ரல் ஏழாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரையிலான இந்த வாரம்.